வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு செப்டம்பர் பதிமூணு, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சென்டம் ஆப்பில் ஆன்லைன் டெஸ்ட் பேட்சஸ் போய்கிட்டு இருக்கு. அது கான்ஸ்டபிளுக்கும் இன்னும் த்ரீ வீக்ஸில் குரூப் டூ எக்ஸாம்ஸ் நடக்க போகுது. அதுக்கு தமிழ்நாடு லெவலில் மார்க் டெஸ்ட் நடக்க போகுது. உங்கள் கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களோட நம்பரை என்ரோல்மெண்ட் பண்ணிக்கங்க. வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். பதிமூணு செப்டம்பர், ஓகேவா? அனோகி துனியா என்ற பெயரில் உலகில் முதல் பீங்கான் கழிவு பூங்காவை எந்த மாநிலம் எந்த மாநிலம் அரசு எந்த மாநில அரசு உருவாக்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உத்தரப்பிரதேசம். ஓகேவா? அதாவது அனோகி துனியா, அனோகி ஃபர்ஸ்ட் செராமிக் வேஸ்ட் இது. ஓகேவா? இது வந்து பீரங்கன்னா செராமிக் வேஸ்ட்டு. அதனால ஏற்படுற பூங்கா பேர் என்ன அப்படின்னா, பூங்கா பேர் என்னன்னா துனியா, அனோகி துனியா, அனோகி அனோகி துனியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்க் நேமு. இதை நோட் பண்ணி வச்சுங்க. உத்தரப்பிரதேச திறந்திருக்காங்க. ஓகே, உத்தரப்பிரதேச மாநில அரசு குர்ஜாவின், அதாவது குர்ஜாவின் புலந்தகர் மாவட்டத்தில் அனோகி துனியா என்ற பெயரில் ஒரு பீங்கான் கழிவு பூங்காவை உருவாக்கியிருக்காங்க. ஓகேவா? இது வந்து இந்த செராமிக் வேஸ்ட்டுங்கிறது ஒரு வேஸ்ட்டு தான். இதுல முற்றிலும் பீங்கான் கழிவுகளால் கட்டப்பட்ட உலகின் முதல் பூங்கா இதுதான். இது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அனோகி துனியா. இது வந்து உலக அளவில் பாரம்பரிய தொழில்களை ஊக்குவிப்பதற்காகவும் ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு. ஓகேவா? One district one district one district one product அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ்ல இதை ப்ரொமோட் பண்றாங்க. ஓகேவா? So waste to art sustainability அதை மாத்துறாங்க. அதே வேளையில இந்த முயற்சி கழிவுகளிலிருந்து கலை நிலைத்தன்மையை உருவாக்குறது. ஓகேவா? Art to waste to art, அதை நோட் பண்ணிக்கங்க. வேஸ்ட் டு ஆர்ட் ஃபார்ம்ல இதை உருவாக்குறாங்க. ஓகேவா? இந்தியாவின் முதல் நகரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்தியாவோட முதல் கழுகு அறிவு போர்ட்டல் எங்க அப்படின்னா அஸ்ஸாம். ஓகே, வல்ச்சருக்காக சொன்னாங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து ரிவிஷனுக்காக கொடுத்துருக்கு. இந்தியாவின் முதல் டிஜிட்டல் விவசாய இயக்குநரகம் எங்க இருக்கு அப்படின்னா பீகார்ல. இந்தியாவின் முதல் மூங்கிலை அடிப்படையாக கொண்ட உயிரி சுத்திகரிப்பு நிலையம் எங்க இருக்கு அப்படின்னா நுமாலிகர் அஸ்ஸாம்ல. அப்புறம் ரூபே நெட்வொர்க்கில் இந்தியாவின் முதல் இஎம்ஐ அடிப்படையிலான கிரெடிட் கார்டு எங்க வழங்கியிருக்காங்க? யூனிட் ஸ்மார்ட் ஃபைனான்ஸ் வங்கி. ஓகேவா? யூனிட்டி வங்கி அப்படின்னு சொல்லிட்டு. தடங்களுக்கு இடையே உள்ள முதல் நீக்கக்கூடிய சோலார் பேனல் அமைப்பு எங்க? வாரணாசி. அதாவது இது என்ன, ரயில் தடங்கள். ஓகேவா? ரயில் தடங்கள்.
ஓகே, இந்த ரயில் தடங்களில் இதை கொண்டு வர போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவின் முதல் ஸ்மார்ட் இன்டெலிஜென்ட் கிராமம் எது அப்படின்னா சத்னாவரி கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துங்க, நோட் பண்ணிங்க. உலகின் மிகப்பெரிய அலுவலக கட்டிடம் சூரத்து, இயங்கும் சட்டசபை டெல்லி, இந்தியாவின் முதல் மின்கழிவு மின்கழிவுனால சுற்றுச்சூழல் பூங்கா, இந்தியாவின் முதல் சூரிய சக்தியினால விளங்குறதும் இந்த டெல்லி தான். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின் போயிடும். பெங்களூருவில் நடைபெற்ற எழுவத்தி நான்காவது அதாவது எழுவத்தி நாலாவது இன்டர் சர்வீஸ் அத்லெட்டிக்னு சொல்லுவாங்க. ஓகேவா? எழுவத்தி நாலாவது இன்டர் சர்வீஸ் தடகள சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபது பெங்களூர்ல நடைபெற்றிருக்கு. இதுல நீரஜ் சோப்ரா, அதாவது ஜாவ்லின் இது வந்து இவர் வந்து ஒலிம்பிக் இதெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. இவர் வந்து இந்த நீரஜ் சோப்ரா ரெக்கார்டை வந்து யார் வந்து முறியடிச்சாங்கன்னா சிவம் லோகரே, சிவம் லோகரே. ஓகேவா? நீரஜ் சோப்ரா சாதனையை சிவம் லோகரேங்கிறவரு இது பீட் பண்ணியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இவர் சிவம் லோக்ரேங்கிறவர் இருபது வயது தடகள வீரர் சிவம் லோக்ரே பெங்களூர்ல நடைபெற்ற எழுபத்தாவது இன்டர் சர்வீஸ் தடகள போட்டியில எண்பத்தி நாலு புள்ளி முப்பத்தோரு மீட்டர் தூரம் இருந்து சாதனை படைத்திருக்கிறார். ஓகேவா? இது எரிந்த முன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ஒலிம்பிக் மற்றும் உலக சாம்பியனான நீரஜ் சோப்ராவின் எழுபத்தி மூணு புள்ளி எண்பது மீட்டர் தூரம் எறிந்த முந்தைய சாதனையை இவரும் முறியடிச்சிருக்கிறாரு. ஸோ இவரும் இன் ஃபியூச்சர்ல நமக்காக ஒலிம்பிக்ல மெடல் வாங்கி தருவாருன்னு சொல்லிட்டு நம்பலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் விளையாட்டுல கரண்ட் அஃபேர்ஸ்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அஞ்சு ஓப்பன் ஓப்பன் ரெண்டாயிரத்தி அஞ்சு அரினா சபலேன்கா அப்படிங்கிறவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, யூஎஸ் ஓப்பன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உமன் பிரிவில் யார் ஜெயிச்சிருக்காங்கன்னா அரியானா சப்லேன்கா, அப்புறம் கரோலஸ் அல்காரஸ்ன்னு சொல்லிட்டு. அப்புறம் கேஃபா நேஷனல் கப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ப்ரௌன்ஸ் வந்து இந்தியா வென்றிருக்கு. அதுக்கப்புறம் டச்சு கிராண்ட் பிரிக்ஸ்ல ஆஸ்கார் பியாஸ்ட்ரி வின் பண்ணியிருக்கிறாரு. சாஃப்ஸ் பதினேழு வயதுக்கு பெண்கள் சாம்பியன்ஷிப் போட்டியில இந்தியா வென்றிருக்கு. ஃபைடு உலகக்கோப்பை கோவால நடக்க போகுது. ஸோ உலக விளையாட்டு போட்டிகளில் இது எல்லாமே என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தான். இது வந்து ரிவிஷனுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் புல்லட்டின் பாயிண்ட் போட்டு டெய்லியும் கொடுத்துருவேன். ஜஸ்ட் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது ஒரு ரிவிஷன் டெய்லியும் பண்ண பண்ண நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து மூன்றாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் சூரிய உ- உதய விழா எந்த மாநிலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு? சூரிய உதய விழா அப்படின்னா first sunrise festival, first sunrise festival, sunrise festival எங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்துல இதை கொண்டாடுறாங்க. ஓகேவா? Arunachalam host first ever sunrise festival. எந்த இதுலனா டாங் வில்லேஜ், டாங் வில்லேஜ்னு ஒன்று இருக்கு, அங்கதான் டாங் வில்லேஜ், டாங்லி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. டாங் வில்லேஜில் தான் இந்த ஃபெஸ்டிவல் கொண்டாடுறாங்க. இது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவ் அஞ்சாவ் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. இதையும் நோட் பண்ணி வச்சுங்க. Dong is the first place in India to receive sunrise daily. ஓகேவா? சைனா அண்ட் மியான்மார் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது மீட்டர் ஆல்டிடியூட்ல இது இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் டே டாங் வில்லேஜை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் திப்ருகாரு, அப்புறம் வந்து Dong is accessible by road from Tezu.
ஸோ அருணாச்சல பிரதேசம் அருணாச்சல பிரதேசம் அஞ்சாவது மாவட்டத்தில் டாங் கிராமத்தில் தான் ஃபர்ஸ்ட் சூரியன் உதயமாகுது. இது வந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது மீட்டர் உயரத்தில் இருக்கு. இந்த இடத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டின்சுக்கியா முந்நூற்றி பத்து கிலோமீட்டரும், அதுக்கப்புறம் வந்து தேசு இரநூறு கிலோமீட்டரும், திப்ருகார் முந்நூற்றறுபது கிலோமீட்டருக்கும் இந்த இடையில தான் இருக்குது. ஓகேவா? பேம இதில் யார் வந்து இருக்காங்கன்னா முதல்வர் பேமகாண்டு இந்த விழாவை அறிவித்து புத்தாண்டில் முதல் விடியலை நாடு முழுவதும் மக்களை அறிவித்திருக்கிறார். ஓகே, இது எப்போ நடத்த போறாங்க அந்த சூரிய விழா அப்படின்னு பார்த்துக்குங்க, அதையும் நோட் பண்ணிக்கங்க. சூரிய விழாங்கிறது டிசம்பர் இருபத்தொம்போதுல ஆரம்பிச்சு ஜனவரி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த சூரிய விழா நடத்த போறாங்க. ஓகேவா? அருணாச்சல பிரதேசத்தை பத்தி சில இது இதுதான் முதல்வர் பேமகாண்டுன்னு சொல்லிட்டேன். ஸோ இது வந்து கொஷின் மார்க்கு, இது யாருன்னு நீங்களே சொல்லுங்க. பேமகாண்டு தலைநகரம் இட்டா நகர், நிர்வாக கிளை. அருணாச்சல பிரதேச தேசிய பூங்கா என்னென்ன இருக்கு அப்படின்னா மௌலிங் தேசிய பூங்கா, நம்தபா தேசிய பூங்கா, நடப் வேற என்னென்ன நடப்பு நிகழ்வுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ விஷயா முயற்சி, அப்புறம் ட்ரோன் பிரகார் பயிற்சி, இதெல்லாம் அங்கதான் நடந்தது. அதுக்கப்புறம் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஜியோ தெர்மல் ப்ரொடக்ஷன் கிணறு எங்க இருக்குன்னா அதுவும் அங்கதான் இருக்கு, வெஸ்ட் காமிங் டிஸ்ட்ரிக்ட்ல. அப்புறம் சேஃப் அண்டர் நைன்டீன் சாம்பியன்ஷிப்பு எங்க நடக்க போகுது அப்படின்னா அதுவும் அருணாச்சல பிரதேசத்தில். இந்தியாவோட first fifty kilowatt geothermal power plant அங்கே தான் ஓப்பன் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின், சர்வதேச சொத்து மறுசீரமைப்பு நிறுவனத்தின் புதிய மேலாண்மை இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் M D and C of International Asset Reconstruction Company Abhishek Maheshwari. ஓகேவா? இவர் யாருக்கு எம்டி அண்ட் சிஓனா asset reconstruction company, asset reconstruction asset reconstruction company எங்க அப்படின்னா அபிஷேக் மகேஸ்வரி அப்படிங்கிறவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அப்பாயின்மெண்ட் மேனேஜிங் டைரக்டர் அண்ட் சிஇஓவா இன்டர்நேஷனல் அசெட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் இவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ சமீபத்திய நியமனம்னா அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணதுனால அதோட சமீபத்திய நியமனம் இது. ஓகே, ஹீரோ மோட்டார் காப்போட நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ஹர்ஷவர்தன் சித்தாலே. அப்புறம் இந்தியாவின் பதினஞ்சாவது துணைத் தலைவர் புதிய ராஜ்யசபா தலைவர்னா சி பி ஆர் ராதாகிருஷ்ணன். பம்பாய் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ரா சந்திரசேகர். எஸ் வங்கியோட பகுதி நேர தலைவராக ஆர் காந்தியை நியமனம் பண்ணியிருக்காங்க. சுரங்க அமைச்சகத்தின் செயலாளராக பியூஷ் கோயலை நியமனம் பண்ணியிருக்காங்க. ரயில்வே வாரியத்தின் தலைவராக சதீஷ்குமார். ஸோ க கனடாவிற்கு இந்திய தூதராக தினேஷ் கே பட்நாயக் அவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. நேஷனல் டெவலப்மெண்ட் துணைத் தலைவராக டாக்டர் ராஜீவ் ரஞ்சன். நரேந்திர மோடியின் துணை இது வந்து அனீஷ் தயால் சிங்கு. ஸோ இந்திய உணவு பாதுகாப்பு எஃப்ஐ எஃப்சிசிஐ இது வந்து ரஜித் புன்ஹாரி. ஸோ டெல்லி காவல் ஆணையர் சதீஷ் கோல்சா. ஸோ இதெல்லாம் ஒரு தடவை ரீட் பண்ணி எழுதி வச்சுங்க. ஓகேவா? இதெல்லாம் டெய்லியும் சொல்லுவேன். ஒன்ஸ் இதெல்லாம் வந்து ரிவிஷனுக்காக தான்.
ஸோ ஆயுத படைகளில் ஒருங்கிணைந்த தளபதி மாநாடு, அதாவது அந்த இதில் வந்து forces combined commanders conference, combined commanders conference சிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, கம்பைன்டு கமாண்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் இதுதான். அதாவது ஒருங்கிணைந்த தளபதிகள் மாநாடு, ஆயுத படைகளின் ஒருங்கிணைந்த தளபதிகள் மாநாடு எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கொல்கத்தால நடந்திருக்கு. ட்ரிபிள் சி, இதை ஞாபகம் வச்சுங்க. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில் பார்ப்போம். பிரதமர் நரேந்திர மோடி செப்டம்பர் பதினஞ்சு முதல் பதினேழு வரை மேற்கு வங்காளத்துல கொல்கத்தாவில் ஒருங்கிணைந்த தளபதிகள் மாநாட்டை தொடங்கி வைக்கிறாரு. ஓகேவா? இதுக்கு பேர் என்ன அப்படின்னா கம்பைன்டு கமாண்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இயர்ஸ் ஆஃப் ரெஃபார்ம்ஸ், இதோட தீம் என்ன அப்படின்னா years of reforms transforming for the future. Theme வந்து years of reforms, years of reforms transforming for the future, transforming the future. ஓகேவா? சிவில் மற்றும் இராணுவ தலைமையுடன் கருத்தியல் மூலோபாய விவாதங்களுக்கு இது இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒருங்கிணைந்த தளபதி மாநாடு சீர்திருத்தங்களின் ஆண்டு எதிர்காலத்திற்கான உருமாற்றம் அப்படிங்கிற ஒரு இதோட கொண்டாடுறாங்க. ஓகேவா? அப்புறம் உலகில் மிகவும் ஆக்கிரமிப்பு இனங்களின் ஒன்றான ராட்சத ஆப்பிரிக்கா நத்தை எங்க காணப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம சென்னையில, ஆக்சுவலா சென்னையில காணப்பட்டிருக்கு. இதுதான் என்னது, உலகின் மிகவும் ஆக்கிரமிப்பு இனங்களின் ஒன்றான ராட்சத ஆப்பிரிக்கா நத்தை. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஜெயிண்ட் ஆப்பிரிக்கன் ஸ்னெயில்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து என்னன்னா லிசா சத்னியா ஃபுலிகா, ஜெயிண்ட் ஆப்பிரிக்கன் ஸ்னெயிலுக்கு பேர் வந்து இதான். ஓகேவா? இது வந்து என்னன்னா ஜெயிண்ட் ஆப்பிரிக்கன் ஸ்னெயிலு. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லிசா சாத்தினா, லிசா சாத்தினா புலிகா அப்படிங்கிற ஒரு பேர் இதுக்கு இருக்கு. இதை நோட் பண்ணி வச்சுங்க. நம்ம சென்னையில நடந்திருக்கு. இந்த வாட்டிக்கு எக்ஸாம்ல கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. Worst invasive species invested Chennai, இங்கே தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து பிரெயின் இன்ஃபெக்ஷனை உண்டாக்குமா, அப்டமினல் அதாவது வயிற்றுல பிரச்சனையை உண்டாக்குமா இதோட கடிச்சதுன்னா. ஓகேவா? இது எப்படி வந்திருக்குன்னா snail spread rapidly during flood, அதுக்கப்புறம் city residents, only agricultural pest, இதெல்லாம் மூலயமா இதை வந்து கொள்ளலாம். ஓகே, ஸோ பார்த்துக்குங்க. உலகில் மிகவும் மோசமான ஆக்கிரமிப்பு இனங்களில் ஒன்றான ராட்சத ஆப்பிரிக்க நத்தை லிசாடினியா புலிகா சென்னை நகரத்தை அதன் புறநகர பகுதியும் பாதித்திருக்கு. வெள்ளத்தில் போது நத்தை வேகமாய் பரவி நகரவாசிகளுக்கும் ஆபத்தை விளைவிக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றாங்க. என்னென்னலாம் பிரச்சனை வரும்னா ஆஞ்சியோஸ்ட்ரோங்லைஸ் மற்றும் ஏ கோஸ்டாரிசன்ஸ் சொல்லுவாங்க, ஒட்டுண்ணி நூற்புழுக்களை பரப்புகிறது. இவை மனிதர்களில் ஈசோனோஃபில் அதாவது மூளை தொற்று மற்றும் ஆஞ்சியோஸ்போம்களை சேதப்படுத்துது. ஓகேவா? அசுத்தமான நத்தைகள் அல்லது அவற்றின் எச்சங்கள் உட்கொள்வதன் மூலம் தொற்றுகள் பரவுது. ஓகே, அடுத்தது ஏழாவது, ஐஐஎம் அகமதாபாத்தின் முதல் சர்வதேச வளாகம் எந்த நகரத்தில் திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எங்க அப்படின்னா அபுதாபி. அதாவது அபுதாபின்னு சொல்லலாம், துபாயின்னு சொல்லலாம். ஓகேவா? அபுதாபி வேற துபாய் வேறன்னு நினைக்கிறேன். துபாய். ஓகேவா? துபாயில தான் ஐஐஎம்மோட ஃபர்ஸ்ட் ஐஐஎம் அகமதாபாத்தோட ஃபர்ஸ்ட் கிளை ஃபாரின்ல திறந்திருக்காங்க. ஐஐஎம்ஏ எங்க அப்படின்னா இது International campus of I I M Ahmedabad Dubai. யார் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா Indian education minister Dharmendra Pradhan inaugurated the first international campus on Indian Institute of Management. Sheikh Hamdan bin Mohammed bin Rashid Al Maktoum அவரும் இவரும் சேர்ந்து தான் இதை திறந்து வச்சிருக்காங்க. ஓகேவா? துபாய் நடத்தும் இளவரசர் இந்த அல் மக்தம் அவரும் இவரும் தான் சேர்ந்து திறந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தேசிய பங்குச்சந்தை என்எஸ்சி தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இவர் தேசிய என்எஸ்சியோட தலைவராக யாரை வந்து இப்போ நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாஸ் இன்ஜெட்டி. ஸ்ரீனிவாஸ் இன்செட்டி. ஓகேவா? இன்ஜெட்டிங்கிறவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்தியன் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட சேர்மனாக வந்து கவர்னிங் போர்டாக யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்ரீனிவாஸ் இன்ஜெட்டி. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஐஏஎஸ் ஆஃபீஸராக, பேட்ச் ஐஏஎஸ் ஆஃபீஸராக, அது மட்டும் இல்லாமல் கவர்னன்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீஸில் இவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்னா எப்போ ஆரம்பிச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ வந்து மும்பையில் இருக்குது இதோட ஹெட் குவார்ட்டர்ஸு. இது எல்லாமே தெரியும். நிஃப்டி ஃபிஃப்டி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு இந்த இதெல்லாமே நமக்கு இப்போதைக்கு யூடியூப்பு இன்ஸ்டான்னு எடுத்தாலே ஸ்கேம்ஸ் நிறையா வந்துட்டு, நான் கால்ஸ் தரேன், நான் ட்ரேடிங் பண்ணி தரேன், அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் செகண்ட் இன்கமாக பார்க்குறாங்க. ட்ரேடிங்கிறது ஒரு பிஸ்னஸ். ஓகேவா? அதில் மினா சைக்காலஜி மேனேஜ் வேணும், மணி மேனேஜ்மெண்ட் வேணும், கிரிடினஸ் கம்மி பண்ணணும், அதுக்கப்புறம் டிசிப்ளின் வேணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் அது லைக் பிஸ்னஸாக பண்ண முடியும். அதனால தான் ராஜன் ஜுன்ஜன்வாலா, பிஆர் சுந்தர், இப்போ வந்து ஐடி ஜெகன் போன்றவர்கள், அதுக்கப்புறம் வந்து சார்லே முங்கர், அது அது மட்டும் இல்லாமல் வாரன் பஃபட், இவங்க போன்றவர்கள்லாம் இதில், அதாவது இப்போ இருக்கிற டிமார்ட் கூட யார் வந்துன்னா அர்ஜுன் தமானி இருக்கார் இல்லைங்களா, அவர் கூட எதுலேருந்து பணம் சம்பாரிச்சாருன்னா ட்ரேடிங் மூலியமா, இன்வெஸ்டிங் மூலியமா தான் சம்பாரிச்சாரு. ட்ரேடிங்கில் யாரும் சம்பாரிச்சுக்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா ராஜன் ஜுன்ஜன்வாலா தெரியும், டிமார்ட் ஓனர் டி அர்ஜுன் தமானியை தெரியும். இவங்க எல்லாமே இதுலேருந்து சம்பாரிச்சு அதுக்கப்புறம் பிஸ்னஸ் காங்க்ளோமெரட்ஸில் போனவங்க தான். ஓகேவா? பெர்க்ஷே ஹத்தாவேன்னு சொல்லிட்டு ஹேத்வேன்னு சொல்லிட்டு இவர் இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சு நடத்துறாரு இல்லைங்களா, அரே வாரன் பஃபட். அவரும் ஃபர்ஸ்ட் தன்னோட பதிமூணு வயசுல இறங்குனது ஃபர்ஸ்ட் ட்ரேடிங், அப்புறம் தான் இன்வெஸ்டிங். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சது இதுலேருந்து தான். ஸோ ட்ரேடிங்கிறது not a gambling, it's a like a business. Okay, அது தமிழ்நாட்டில் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து மும்பையில் குஜராத்தில் எல்லாருமே பண்ணுறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இது ஒரு கேம்பிளிங்காக பண்ணுறாங்க, அது பண்ணக்கூடாது. ஸோ ஸ்கேம்ஸாக பார்த்துக்குங்க. ஸோ இப்போ அதோட இதுதான் ஸ்ரீனிவாஸ் இன்ஜெட்டி. இப்போ எப்போ ஓப்பன் பண்ணாங்க செபின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஹெட் குவார்ட்டர்ஸ் மும்பையில் இருக்குது. இதில் நிஃப்டி ஃபிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் ரெண்டு இருக்குது, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு, அப்புறம் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு அதெல்லாம் பார்த்துங்க. நமக்கு எப்படி ஆர்பிஐ வந்து பேங்கை ரெகுலேட் பண்ணுமோ இதை இவங்க ரெகுலேட் பண்ணுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நைன்த்து, சமீபத்தில் எந்த நாடு கோஸ்ட் ஷாக் கோஸ்ட் ஷார்க் தன்னாட்சி கடல்சார் வாகனங்கள் திட்டத்தையும் M Q two eight A ghost பேட்கர்னையும் அறிமுகப்படுத்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஓகேவா? அது என்ன அது கோஸ்ட் ஷார்க், அதாவது எக்ஸல் மாரிடைம் வெஹிக்கிள்ஸ் இது. ஓகேவா? கோஸ்ட் ஷார்க்குன்னு பேரு. கோஸ்ட் ஷார்க் கோஸ்ட் ஷார்க்கு இது வந்து மாரிடைம் வெஹிக்கிள். ஓகேவா? இது வெளியிட்டது யாரு? ஆஸ்திரேலியா. ஓகே, இது என்னன்னா இண்டிஜினியஸ் டிஃபென்ஸ் செல்ஃப் ரிலையன்ஸை இது வெளியிடுறதுக்கு தான் ghost shark. Australia one point seven billion டாலர்ஸை இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அதான் இது கோஸ்ட் ஷார்க்கு தன்னாட்சி கடல்சார் வாகனங்கள் X L A U V M Q twenty eight A ghost bat drone அப்படின்னு சொல்லிட்டு பேட் ட்ரோன், அப்புறம் M Q twenty eight A ghost பேட்கள் இருபத்தெட்டு நீளம் உள்ளது. இந்த வெஹிக்கிள்ஸை பற்றி பேசியிருக்காங்க. அப்புறம் ஹால் ஃபயர் ஏவுகணை எந்த நாட்டால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். ஓகேவா? அதாவது hell fire missile, hell fire missile இது வந்து ஹெல் ஃபயர் மிசைல்னு சொல்லலாம். ஹெல் ஃபயர் மிசைல் எந்த நாட்டால் இது பண்ணா அமெரிக்காவால் இந்த இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகே, இந்த வாஷிங்டன் இதில் ஹெல் ஃபயர் வந்து air to ground laser guided subsonic tactical மிசைல்னால இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு இஓஃபோ நியர் ஏனம்ல. அப்புறம் அமெரிக்காவை பற்றின இது என்னென்னா வாஷிங்டன் டிசி, நாணயம் அமெரிக்கன் டாலரு, ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், துணைத் தலைவர் ஜேடி வான்ஸு. ஸோ இதெல்லாம் அமெரிக்கா பற்றின நடப்பு நிகழ்வுகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடக்கத்தில் உலகளாவிய உமிழ்வு அதிகரிப்பு அதிக பங்களித்த சதை உண்ணும் ஒட்டுண்ணியான நியூ வேர்ல்டு ஸ்க்ரூ வார்மின் எங்கே இருக்குன்னா அங்கே யூஎஸ்ஏல. தற்காலிகமாக அஞ்சல் சேவைகள் நிறுத்தி வைத்திருக்கிறது எங்கே அப்படின்னா யூஎஸ்ஏல. ப்ளூ போர்ட் தொடர்பு செயற்கைக்கோள் எங்கே வந்து வெளியிட்டாங்க அப்படின்னா அமெரிக்காவில். யுனெஸ்கோவிலிருந்து அமெரிக்கா மூன்றாவது முறையாக விலகுவதாக ஐம்பது பர்சன்டேஜ் வரி இந்தியாவுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ். அதுக்கப்புறம் சமீபத்தில் செய்தப்பட்ட ரீயூனியன் தீவு எந்த நாட்டின் பிரதேசமாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பிரான்ஸ். அது என்ன ரீயூனியன், பிரான்ஸு ரீயூனியன்னு சொல்றாங்க. அதாவது இந்த டெரிட்டரி வந்து ரீயூனியன் ஐலாண்டு. ஓகேவா? இந்தியன் நேவி ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் ஸ்குவாட்ரனும் இதுதான். ஓகே, ரீயூனியன் ஐலாண்டு ஃபர்ஸ்ட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் டிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, training squadron, training squadron Indian navy இங்கே தான் போயிருக்கு. ஐசிஜிஎஸ் சரா சாரதி, ஐசிஜிஎஸ் சாரதி, ஐஎன்எஸ் டிர். ஓகேவா? இப்போ ரீசெண்டாக இந்தியா அங்கே போனதுனால இதை பற்றி பேசுகிறோம், ரீயூனியன் ஐலாண்டை பற்றி. Okay, Reunion Island, I N S Shardul, Port Louis, Mauritius இதெல்லாம் வந்து இருக்காங்க. Reunion Island French territory, western Indian ஓஷனில் இருக்குது. இந்த ஒரு கேபிட்டல் என்ன அப்படின்னா செயின்ட் டெனிஸ். இதோட கேபிட்டல் செயின்ட் டெனிஸுங்கிறது, செயின்ட் டெனிஸு. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. The highest peak in the Indian Ocean Piton des Neiges, அப்புறம் ஆக்டிவ் வல்கனோ, இதெல்லாம் அங்கே தான் இருக்குது.
ரீயூனியன் ஐலாண்டு. இந்திய கடற்படையின் முதல் பயிற்சி படை ஐஎன்எஸ் டெர், ஐஜி ஐசிஜிஎஸ் சாரதி கப்பல்கள் ரீயூனியன் தீவை அடைந்து அதே நேரத்தில் ஐஎன்எஸ் ஷால்ட் பயிற்சி பணியின் போது மொரீஷியஸ் போர்ட் லூயிஸே வந்திருக்கு. ஓகேவா? ரீயூனியன் தீவு மேற்கு இந்திய பெருங்கடலில் உள்ள ஒரு பிரெஞ்சு பிரதேசமாக இருக்கு. இது வந்து எரிமலை இருக்கு, கரடுமுரடான மலைகள், மார்சோயின்ஸ் கேல்ட் போன்ற குறுகிய வெள்ளப்பெருக்கும் இங்கே இருக்கு. இந்திய பெருங்கடலில் மிக உயர்ந்த சிகரமான ஃபிடன் டேஸ் நிஜஸ், அப்புறம் உள்ள எரிமலை ஃபிடன் டி லா, இது எல்லாமே இங்கே தான் இருக்கு. தலைநகரம் வடக்கு கடற்கரையில் உள்ள செயின்ட் டெனிஸ் அப்படிங்கிறத இதை சொல்றாங்க. இது நோட் பண்ணி வச்சுங்க, ரீயூனியன். அப்புறம் போண்டா பழங்குடியினர் முக்கியமான எந்த மாநிலத்தில் காணப்படுகிறாங்க? இது என்னதுன்னா த போண்டா ட்ரைப் அப்படின்னா ஒடிசா தான். ட்ரைப்னாலே ஒடிசா தான் போல இருக்கு. போண்டா, ஓகேவா? போண்டா ட்ரைபு, பிர்சமுண்டா மாதிரி, பிர்சமுண்டா மாதிரி இவங்க போண்டா. ஓகேவா? பிர்சமுண்டா வேற, போண்டா ட்ரைபு. இவங்க வந்து ஒடிசால இருக்காங்க. ஒடிசா கவர்னர் ரீசென்ட்லி ஹைலைட்டட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த போண்டா ட்ரைபை பற்றி சொல்லியிருக்காங்க. Bonda tribe vulnerably tribal group, இவங்கெல்லாம் பிவிடிஜின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? வல்னரபிள் ட்ரைபல் குரூப், அழியிற நிலைமையில இருக்காங்க tribal group, vulnerable tribal group. So அது மட்டும் இல்லாமல் they found in எங்கே இருக்காங்க அப்படின்னா மல்கான்கிரி டிஸ்ட்ரிக்ட், காரிபுட் பிளாக், ஒடிசால. ஓகேவா? மல்கான்கிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்க. மல்கான்கிரி டிஸ்ட்ரிக்ட்ல தான் இவங்க காணப்படுறாங்க. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுங்க, நமக்கு சிலபஸ்ல இருக்கு. இவங்க என்ன லாங்குவேஜ் பேசுறாங்கன்னா ரெமோ, அதாவது ஆஸ்ட்ரோஸ்டிக் ஃபேமிலியை சேர்ந்தவங்க ரெமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங்குவேஜ் பேசுறாங்க. அதுக்கப்புறம் வேற என்னென்னலாம் இருக்காங்கன்னா போண்டோ, போண்டாஸ், போண்டா பர்ஜா, போண்டா ட்ரேசிங், இதெல்லாம் வந்து இங்கே இருக்கு. ஓகேவா? ரெண்டு குரூப்பாக இருக்காங்க, லோயர் போண்டா, அப்பர் போண்டாஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவாக இருக்காங்க. இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு சிலபஸ்ல இருக்கு, டிஎன்பிஎஸ்சிலையும் இருக்கு, யூபிஎஸ்சிலையும் இருக்கு. ஓகே, போண்டா ட்ரைப். அதுக்கப்புறம் இன்னொன்று இம்பார்ட்டன்ஸ் நெக்ஸ்ட்டு, இவங்க யாருன்னு தெரியுதா? நேபாளத்தில் இப்போ சர்மா ஒலியை இறக்கிட்டு இப்போ ஜென்சின்னு ஒரு அமைப்பு, இளைஞர்கள் எல்லாமே வந்து இருக்கிற எல்லா கவர்மெண்ட் இதையும் அடிச்சு உடைச்சாங்க. இப்போ இன்டரியம் கவர்மெண்ட்டு அங்கே யாரை வந்து தேர்ந்தெடுக்காங்க அப்படின்னா இவங்க வந்து சுஷீலா கார்கி, சுஷீலா கார்கி இவங்கள தான் நியமனம் பண்ணியிருக்காங்க. சமீப நேபாளத்தின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவராக யாரை நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா சுஷீலா கார்கி. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினாறு Sushila Karki chief justice of the Nepal supreme கோர்ட்ல இருந்தவங்க. First woman appointed the position. ஓகேவா? ஸோ இதை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சுஷீலா கார்கி நேபாள உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பதவியேற்றார். அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்ட முதல் பெண்மணி என்ற பெருமையும் இவங்களுக்கு உண்டு சுஷீலா கார்கிக்கு. இவங்க என்னன்னா பிரைம் மினிஸ்டர் சர்மா ஒலிய கான்ஸ்டியூஷனல் கவுன்சில் அதுலேருந்து விலகிட்டு இவங்க வந்து என்ன பண்ணாங்க, அப்போதைய பிரதமர் கே சர்மா ஒலி தலைமையிலான அரசியலமைப்பு கவுன்சிலின் பரிந்துரையின் பேரில் அவரது நியமனம் வந்தது. ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு திரு ஒலி சர்மா ஒலியோட ராஜினாமை தொடர்ந்து இந்த போராட்டங்கள்லாம் நடந்த பிறகு இதெல்லாம் நாடெல்லாம் ஒன்று கூடி தற்போது ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு திரு கார்கி நேபாளத்தின் இடைக்கால தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க மக்களால். ஓகேவா? அப்புறம் லாஸ்ட் கொஸ்டின், மகாராஷ்டிராவின் ஆளுநராக யாருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆச்சாரியா தேவர்நாத் தேவரத். ஓகேவா? இவர் தான் ஆச்சாரியா தேவர்நாத். இதுக்கு முன்னாடி இங்கே கவர்னராக இருந்தது யாருன்னா இப்போ இருக்கிற வைஸ் பிரசிடென்ட் யாரு, சிபி ராதாகிருஷ்ணன் இருந்தார். அவர் தான் இப்போ வைஸ் பிரசிடென்ட் ஆயாச்சு, ராஜ்யசபா சேர்மன் ஆயாச்சு. ஸோ இப்போதைக்கு இடைக்கால கவர்னரா யார் இருக்காங்க அப்படின்னா ஆச்சாரியா தேவ் தேவ்ராத்ங்கிறவர் இருக்கிறார். ஓகேவா? Gujarat governor Acharya Devvrat appointed as the President Draupadi Murmu to discharge function of governor of Maharashtra. இவர் வந்து இப்போ குஜராத்தோட கவர்னராக இருக்கிறார். ஓகேவா? ஸோ இதுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ், இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நோட் பண்ணிக்கங்க. திங்கக்கிழமை உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.